உங்கள் வீட்டில் பூஜை சாமான் வந்து ரொம்ப அழுக்காக இருக்கா? உங்கள் வீட்டில் நிறைய பூஜை பாத்திரங்கள் இருக்குது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மாங்கு மாங்குன்னு கை வலிக்க தேய்ச்சிட்ருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் என்னோடய வீடியோ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து பூஜை பாத்திரங்கள் ஈஸியாக கை வலிக்காமல் தேய்ச்சிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா புளி புளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கரைச்சிட்டு எல்லா திப்பியெல்லாம் எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சபீனா சபீனாவும் எடுத்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன், இந்த ஆயில் ஆயில் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு விம் ஜெல் இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா ஆயிலெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சிருவாங்க. அந்த குங்கும மஞ்சள் கூட இல்லாத அளவுக்கு நல்லா வந்து தொடச்சிட்ட பிறகு இந்த பேஸ்ட் ரெடி பண்ண வச்சுருக்கேன் இல்லையா, ஜஸ்ட் இந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் கை வலிக்காமல் அழகாக வந்து நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் வந்து அந்த இதுவோடையே வந்து பேஸ்ட்டோடையே விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவை இந்த மஞ்சா குங்கெல்லாம் இருக்கிற இடம் மட்டும் ஒரு அச்சு மாதிரி தெரியுது. அப்படி நம்ம ஸ்க்ரப் இருக்கு இல்லையா, புதுசாக வந்து நம்ம அந்த பஞ்சு நார் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து முகம் எப்போவுமே வந்து அம்மனோட முகம் எந்த சாமி முகமும் வந்து ரொம்ப தேயக்கூடாதுன்னு பெரியவங்க சொல், அதனால் நம்ம அதை பக்குவமாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இதுதான் வந்து இந்த பேஸ்ட்டு தான் வந்து என் வீட்டில் நிறைய பூஜை பாத்திரங்கள் இருக்கும். இந்த பூஜை பாத்திரங்கள் நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன், என்னென்ன பொருட்கள்லாம் வீட்டில் வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றதையும் லாங் வீடியோவில் கொடுத்துருக்கேன். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி செஞ்சு கை வலிக்காமல் நீங்களும் எவ்வளோ பூஜை பாத்திரம்னாலும் தேய்ச்சிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஃபுல்லாகவே வந்து நான் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி விடுங்க பார்ப்போம். சூப்பராக வந்து நம்மளோட பூஜை பாத்திரம் ரெடி ஆகிடும். பல பலன் இருக்கும். அந்த அழுக்கு எல்லாமே பச்சை பசேல்னு இருந்தது பாருங்கள், அது எல்லாமே போயிடுச்சு பாருங்கள். இந்த ஒரு டிப்பு தாங்க நான் வீட்டில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் கை வலிக்காமல் நீங்களும் பூஜை பாத்திரம் தேய்ச்சி நீங்கள் வந்து சூப்பராக ஜகஜோதியாக வச்சுக்கலாம். உங்களோட பூஜை அறையே க்ளீனாகவும் நீட்டாகவும் ஒரு மாதம் வரைக்குமே நீங்கள் வச்சுக்கலாம், நீட்டாக இருக்கும். நான் இப்படி தாங்க வந்து வீட்டில் பூஜை அறையை இப்படி தான் பல பலன்னு நான் வச்சுருக்கிறதுக்கு காரணம் இந்த டிப்பு தான். உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.